ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நம்ம வீட்டில் தினமும் பூஜை செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயங்களை தவறாமல், அதாவது சரிவர இந்த பூஜையை செய்கிறோமா அப்படின்னு கவனித்து கொண்டே வரணும். வீட்டில் பூஜை செய்யும் பொழுது சில சாஸ்திர சம்பிரதாயங்களை பார்த்திங்கன்னா நம்ம கடைபிடிப்பது முறையாக இருக்கணும். அந்த வகையில் இந்த சில விஷயங்களை நம்ம எக்காரணம் கொண்டும் கவனிக்காமல் இருக்கக்கூடாது என்கிறது சாஸ்திரங்கள். அப்படியான சில விஷயங்களை நமக்கு தெய்வ குற்றத்தை ஏற்படுத்தி விடுமோ, நம் வீட்டின் பூஜை அறையில் கவனிக்கக்கூடிய 5 மறக்கக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான் நம்ம இதில் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த வீடியோ முழுவதுமாக பாருங்கள். நம்மளுடைய சேனலுக்கும் முதன்முறையாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். பூஜை அறையில் பூஜை செய்யும் பொழுது எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா நாம் தெய்வ படங்களுக்கு பூக்களை வைத்து அலங்காரம் செய்வோம். இப்படி பூக்களை சூடும் பொழுது அல்லது மாலை போடும் பொழுது பார்த்திங்கன்னா கடவுளுடைய முகம் மற்றும் பாதம் எக்காரணம் கொண்டும் மறைக்கும்படி நம்ம பூக்களை சாற்றக்கூடாது. முகம் பாதம் இந்த இரண்டையுமே தெரியும்படி தான் நீங்கள் மாலை சூட வேண்டும். பெருமாள் கோயிலுக்கு செல்லும் பொழுது பார்த்திங்கன்னா முதலில் பாதத்திலிருந்து ஆரம்பித்து தான் முகத்தை பார்க்க வேண்டும் என்கிற ஒரு ஐதீகமும் உண்டு. நம்ம முன்பே கூறியிருப்போம். அதாவது ஆண் தெய்வங்கள் இருக்கின்ற ஆலயத்திற்கு செல்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தெய்வங்களை பார்த்தீங்கன்னா தவறாமல் பாதத்தையும் நம்ம முகத்தையும் தரிசனம் செய்யணும். அப்படி செய்யும் பொழுது தான் அந்த பலனானது நமக்கு முழுவதுமாக கிடைக்கப்பெறும். அதே போல் பார்த்தீங்கன்னா பெண் தெய்வங்கள் இருக்கின்ற அம்பாள்களை நம்ம வழிபடும் பொழுது முதல்ல முகத்தை பார்த்து அதுக்கப்புறம் நம்ம பாதத்தை பார்ப்பது இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த இரண்டு விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு போகும் பொழுது தவறாமல் இந்த பாதத்தையுமே முகத்தையுமே நம்ம தரிசனம் பண்ணணும். இதுதான் பார்த்தீங்கன்னா முழு நம்மளுக்கு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதனால் வரையும் நம்ம சாமி கும்பிட போயிருப்போம். சாமியை பார்த்தவாறு அந்த அலங்காரங்களை பார்த்து அந்த ஜெகஜோதியாக இருப்பதை நம்ம கண்குளிர பார்த்து நமக்குள்ள ஒரு நல்ல ஒரு ஆற்றலை உருவாக்கியிருப்போம். ஆனால் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா பாத தரிசனத்தை நம்ம தவறாமல் பார்க்கணும். பெரும்பாலும் முகத்தை பார்த்துட்டு நம்ம வருவோம். பாதத்தை நம்ம இனிமேல் நம்ம பார்க்காத இருப்போம். இனிமேலும் பார்த்தீங்கன்னா ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது இவ்வாறு தரிசனம் செஞ்சு கொண்டு வாருங்கள். இப்படி பண்ணும் பொழுது நம்ம இறைவனோட முழு அருளையும் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதே போல் பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில் ஏற்றப்படும் விளக்கானது முழுமையாக எரிந்து முடியும் வரை பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். விரைவாக அணைய வேண்டும் என்றால் அதற்கு ஏற்ற நீங்கள் குறைவாக எண்ணெய் ஊற்ற வேண்டும். முழுமையாக எண்ணெய் ஊற்றி விட்டால் அது தீரும் வரை பார்த்தீங்கன்னா நம்ம தீபத்தை அணைக்கக்கூடாது. தானாக தீபம் அணைய வேண்டும் ஒழிய நாம் நம்முடைய அவசரத்திற்கு ஏற்ப பார்த்தீங்கன்னா தீபத்தை அணைப்பது முறையல்ல.
அணையும் தருவாயில் பார்த்தீங்கன்னா நம்ம மெல்ல இந்த பூக்கள் இருக்கும் பார்த்தீங்களா, பூக்களை வைத்து மெல்லமாக நம்ம மலையேற்றலாம். வாயால் ஊதி அணைக்கவோ திரியை பிடித்து இழுத்து எண்ணெய்க்குள் தள்ளவோ கூடாது. இது தெய்வ குற்றத்தை ஏற்படுத்தும் செயலாகும். அதாவது பூஜை செய்கிறோம்னா அதில் முழு பலனும் நமக்கு கிடைக்கணும்னா இவ்வாறான விஷயங்களை நம்ம முறைப்படி கையாளணும். விளக்கேற்றும் போது பார்த்தீங்கன்னா விளக்கு ஒரு மணி நேரமாவது நம்ம எரிய விடணும். அதற்கேற்ற எண்ணெயை ஊற்றி ஒரு மணி நேரமாவது நம்ம எரிய விட்டு அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பூக்களால் குளிர வைத்து விடலாம். இப்படி செய்யாமல் பார்த்தீங்கன்னா நம்ம அவசரத்திற்கு ஏதோ கடமைக்குன்னு விளக்கேற்றுதோம், நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. விளக்கேற்றி கொஞ்ச நேரம் சற்று அமர்ந்து இறைவனை மனதார நினைத்து அந்த ஜோதியை நம்ம பார்க்கும் பொழுது இறைவனை நம்ம அதில் காணலாம். அதனால் தவறாமல் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றும் போதெல்லாம் அந்த இடத்துல அமர்ந்து உங்கள் மனதிற்கு பிடித்த இல்லை உங்கள் குலதெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு உங்களுடைய கஷ்டங்கள், வேதனைகள் இல்லை உங்களுடைய இன்பங்கள் சொல்லி இறைவனுடன் நம்ம பேசலாம் மனதார. இப்படி பேசும்பொழுது பார்த்தீங்கன்னா நமக்கும் ஒரு நல்ல ஆறுதலாக இருக்கும். பேசுதல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மனதோடு நம்ம இறைவனை நினைத்து பேசுதல். அதனால் நம்ம அங்கே உட்காந்துக்கிட்டு வாயால் பேசணும் அப்படிங்கிறது கிடையாது. இறைவனை மனதார நினைத்து கொண்டு இறைவனோட நம்ம ஒன்றி கலந்து கொள்வது. அதுபோல் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் வெற்றிலை பாக்கு வைத்து வழிபடுவது மங்களகரமான விஷயங்களை நடக்க செய்யும். இதுவரை இருந்து வந்த தடைகள் அகற்றும். இப்படி வெற்றிலை பாக்கு வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா வெற்றிலையுடைய நுனிப்பாகம் தெய்வத்திற்கு இடதுபுறமாக இருக்குமாறும் வைக்க வேண்டும். இப்படி வைக்கும் பொழுது வெற்றிலையுடைய காம்பு பகுதி சுவாமியினுடைய வலதுபுறம் அமையும். எனவே இப்படி நீங்கள் வெற்றிலையை வைத்து வழிபட வேண்டும், மாற்றி வைத்து வழிபடக்கூடாது. இவ்வாறு நம்ம வெற்றிலை பாக்கை நம்ம வாங்கிட்டு வந்து வைத்திருப்போம். அதை சும்மா ஏதோ கடமைக்குன்னு வைக்காமல் இந்த மாதிரி, அதாவது சுவாமிக்கு தெய்வப்படத்திற்கு இடதுபுறம் இருக்குமாறு வைக்க வேண்டும். இப்படித்தான் நம்ம வைக்கணுமே தவிர ஏதோ வாங்கிட்டு வந்து சும்மா வச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் முதன் முதல்ல பேசும்பொழுது பார்த்தீங்கன்னா வீட்டு விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு பின்னர் பேச ஆரம்பிக்கலாம். அப்படி சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் பேசும் பொழுது எள் அல்லது எண்ணெய் போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது மற்றும் அதை பற்றிய எந்த விதமான பேச்சையுமே பேசக்கூடாது. இப்படி பேசினால் சுபகாரியங்கள் தடை ஏற்படும் அப்படிங்கிறது ஐதீகமாக கருதப்படுகிறது. அதாவது எள், எண்ணெய் போன்ற வார்த்தைகளை நம்ம சுபகாரிய பேச்சு, திருமணம் இல்லை வேறு ஏதாவது சடங்கு சம்பிரதாயங்களை பற்றி நம்ம பேசிக்கொண்டிருப்போம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா எள் அல்லது எண்ணெய் போன்ற வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தக்கூடாது. இப்படி பயன்படுத்தும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த காரியங்களை ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்கிறது. எதனால் பார்த்தீங்கன்னா எள் மற்றும் எண்ணெய் போன்றவை பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு உரிய அம்சமாக இருக்கிறது. எனவே சுபகாரியம் நடக்கும் இடங்களில் இது போன்ற வார்த்தைகளை அல்லது இந்த பொருட்களை பயன்படுத்துவதை தவிர்ப்பது நல்லது. பூஜை அறையில் சிலந்தி வலை கட்டுவது அல்லது பல்லி சத்தமிடுவது போன்ற விஷயங்களை அவ்வப்பொழுது கவனித்து சுத்தப்படுத்துங்கள். இதுவே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கின்றது. இப்படி நீங்கள் பூஜை அறையை பராமரித்து வந்தாலே, பூஜை செய்து வந்தாலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடும் பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி இருப்பவர்கள் எல்லாருமே சுபிட்சமாக இருப்பார்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷ நாட்களில் நம்ம சுவாமிக்கு நைவேத்தியம் படைத்து போன்ற அதாவது பெரிய நெய்வேத்தியமெல்லாம் படைத்து இறைவனை வழிபாடு செய்வோம். அலங்காரம் செய்து வீட்டை சுத்தம் பண்ணி இப்படி செய்கின்ற நாட்களில் பார்த்திங்கன்னா குடும்பத்தோடு நம்ம இறைவனை முழு மனதோட சற்று அமர்ந்து வழிபாடு செய்யணும். அந்த நேரத்தில் தேவையில்லாத பேச்சுக்கள், தேவையில்லாத பார்த்து கொண்டு, இல்லை டிவி பார்த்து கொண்டு, இல்லை வேறு ஏதாவது செயலில் ஈடுபட்டு கொண்டு இருக்கக்கூடாது. அனைவருமே ஒரே இறைநிலையில் அமர்ந்து வீட்டில் உள்ள அந்த இறை சக்தியை நம்ம பெருக்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் விளக்கேற்ற பயன்படுத்தும் எண்ணெய் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயாக இருப்பது நல்லது. நல்லெண்ணெயுடன் ஜவ்வாது அல்லது தசாங்கம் பவுடர் கலந்து வைத்து கொண்டால் ஒவ்வொரு முறை விளக்கேற்றும் பொழுதும் பார்த்தீங்கன்னா அந்த தெய்வீக மனம் வீசி நம்மை பரவசத்தில் ஆழ்த்தும். தசாங்கம் என்பது நாட்டு மருந்து கடைகளில் அல்லது பூஜை பொருட்கள் விற்கும் கடைகளில் எளிதாக கிடைக்கக்கூடியது ஒரு பூஜை பொருள் தான். இதை நீங்கள் கேட்டாலே பார்த்தீங்கன்னா இவ்வாறான கடைகளில் கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம பூஜை அறையில் ஈடுபடும் பொழுது பார்த்தீங்கன்னா வாசம் அப்படிங்கிறது மிகுதியாக இருக்கணும். ஜவ்வாது வாசம் அப்படிங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரியும், அதை பயன்படுத்துபவர்களுக்கு தெரியும். அந்த வாசம் நம்ம முகர்ந்தாலே நமக்கு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் உண்டாகும். அதே போல் பூஜை புனஸ்காரங்களில் நம்ம ஈடுபடும் பொழுது அது வாசனை மிகுந்ததாக இருக்கும் பொழுது நமக்கு அது நல்ல ஒரு தெய்வீகத்தன்மையை நமக்குள்ளே ஏற்படுத்தும். அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் மற்றும் நம்ம குங்குமத்தை பிளாஸ்டிக் டப்பாக்களில் அடைத்து வைப்பதை விட கண்ணாடி பாட்டில்களில் போட்டு வைத்தால் நீண்ட நாட்கள் பார்த்தீங்கன்னா கட்டிப்படாமலும் பூச்சி புழுக்கள் வராமலும் அது நல்லா பாதுகாக்கும் அப்படிங்கிறது. ஃப்ரெஷ்ஷாக அப்படியே நம்ம வாங்கும்போது எப்படி இருந்தோ அதே மாதிரி இருக்கும். பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு வைப்பதை விட கண்ணாடி சார்ந்த அந்த பாட்டில்களில் அதில் போட்டு வைப்பது சிறப்பாக இருக்கும். அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் நுணுக்கி சேர்த்து கொண்டால் நீண்ட காலம் பார்த்தீங்கன்னா நீடித்து உழைக்கும். அதுபோல் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வெளியில் கோலம் போடுவோம். அதற்கு நம்ம கோல மாவு பொடி பெரும்பாலும் யூஸ் பண்ணுவோம். அதே போல் பார்த்தீங்கன்னா பூஜை அறைகளில் விசேஷ நாட்களில் நம்ம கோலம் போட கோல மாவை பயன்படுத்துவதை தவிர்த்து அரிசி மாவை கரைத்து அதில் கோலம் போட்டால் நீண்ட நேரம் பார்த்தீங்கன்னா கலையாமலும் பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் இருக்கும். 3 பங்கு அரிசி மாவுடன் பார்த்தீங்கன்னா 1 பங்கு மைதா மாவு சேர்த்து போட்டால் கோலம் பார்த்தீங்கன்னா இன்னும் நம்மளுக்கு பிரகாசமாக பளிச்சுன்னு தெரியும் அப்படிங்கிறது. அதனால் இந்த முறையை பூஜை அறையில் கோலம் போடும் பொழுது இதை நம்ம பயன்படுத்துவது இன்னும் சிறப்பு. நம்ம சமையல் அறைக்கு பார்த்தீங்கன்னா சமைப்பதற்கு எப்படி பொருட்களை ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அழகழகாக அடுக்கி வைத்திருப்போமோ அதே போல் தான் நம்ம பூஜை அறையிலையும் பார்த்தீங்கன்னா எல்லா பொருட்களையும் நம்ம அடுக்கி நன்றாக வைத்து கொள்வது மிகவும் சிறப்பு. அடிக்கடி நம்ம எடுக்கிறதுக்கு அதுவும் நல்லா தோதுவாக இருக்கும். குங்குமம், மஞ்சள், சந்தனம், கற்பூரம், திரி, வத்திப்பட்டின்று இந்த பொருட்களை பார்த்தீங்கன்னா நம்ம பூஜை செய்யும் பொழுது அடிக்கடி பயன்படுத்துவோம். அதனால் என்ன பண்ணணும், அதை நல்லா அழகாக அடுக்கி வைத்துக்கொள்வது இன்னும் சிறப்பாக இருக்கும். ஒரு தடவை அதை எடுத்துகிட்டு நம்ம கண்டமானிக்கு போட்டுறக்கூடாது.
அதற்கென்று இடத்த நம்ம ஒதுக்கிட்டோம்னா அதில் கரெக்டாக நம்ம வைக்கும் பொழுது தான் நம்ம செய்கின்ற செயல்களுமே ஒழுங்குபடும் அப்படிங்கிறது தான். வாரத்திற்கு ஒரு முறையாவது பார்த்திங்கன்னா பூஜை அறையில் வாரத்திற்கு ஒரு முறையாவது சாம்பிராணி போட்டு வீடு முழுவதுமே காண்பிக்க நேர்மறை ஆற்றல்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அப்படி சாம்பிராணி போடும் பொழுது பார்த்திங்கன்னா சாம்பிராணியுடன் சேர்த்து வெட்டிவேர் மற்றும் தசாங்கம் பவுடரை கலந்து வைத்துக்கொள்ளுங்கள். இதை கொண்டு சாம்பிராணி புகை போட்டால் நல்ல மனமுடன் நல்ல சிந்தனையும் தெளிவாகும். தீய வழிகளில் நம் மனம் செல்லாமல் ஆன்மீக வழிகளில் ஈடுபட துணை புரியும். சாம்பிராணி தூ போற்றுவது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்பவும் நல்லது. வீடுகளில் அந்த நேர்மறை ஆற்றலை நம்ம தக்க வைத்து கொள்வதற்கு சாம்பிராணி புகை ரொம்பவுமே விசேஷமானது. கடைகளில் கூட பார்த்திங்கன்னா வியாபாரம் நல்லா ஓடணும் அப்படிங்கிறதுக்காக சாம்பிராணி தூபம் காட்டுவதற்கு வந்து போட்டு கொண்டு போவார்கள். அதே போல் தான் நம்ம வீடுகள்லையுமே வாரத்திற்கு ஒரு முறையாவது நம்ம வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் மேற் சொன்ன மாதிரி வெட்டி வேரும் மற்றும் தசாங்கம் பவுடரை கலந்து நல்லா அதில் சாம்பிராணி புகையை ஏற்படுத்தி வீடு முழுக்க மணக்க செய்யும் பொழுது அந்த மனதை நம்மளும் சுவாசிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா ஆரோக்கியமும் நமக்கு ஏற்படுகிறது. தீய வழிகளில் எதிர்மறை எண்ணங்கள் இருந்தாலும் சரி, எதிர்வினைகள் நமக்கு இருந்தாலும் வீட்டுக்குள்ளே அந்த எதிர்வினைகள் கந்திஷ்டிகள் இருந்தாலுமே அது அங்கேருந்து ஓடிவிடும் அப்படிங்கிறதான் ஐதீகம். வீட்டை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மணமாக வைத்துக்கொள்கிறோமோ அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது மிகுதியாக இருக்கும். துர்நாற்றம் வீசுகிற மாதிரி எப்பொழுதுமே வீடை சுத்தம் பண்ணாமல் நம்ம வைத்துக்கொள்ளும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை முறையுமே அந்த மாதிரி தான் இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம இன்ட்ரெஸ்ட் எடுத்து அந்த விஷயங்களில் ஈடுபடுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வாழ்க்கையிலையுமே முன்னேறி கொண்டு வரோம் அப்படிங்கிறது தான் ஐதீகம். எதுவுமே செய்யாமல் நம்ம இருக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையும் என்ன ஆயிருது, அதே போல் தான் கிடைக்கிறது அப்படிங்கிறது தான். எப்பொழுதுமே ஆக்டிவாக இருங்க. எல்லாத்தையுமே நம்ம துடி துடிப்போடு செய்யும் பொழுது தான் அது நமக்கு நன்மையை கொண்டு வரும். ரொம்பவும் பார்த்திங்கன்னா நூலாம்படையோட சுவாமி படங்கள் இருக்கிற மாதிரி வைத்துக்கொள்ளக்கூடாது. எப்பொழுதுமே அந்த இடத்த நம்ம சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். சுவாமி படங்களை முடிந்த அளவு பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி துடைத்து நல்லா அதை சந்தனம் குங்குமம் போட்டு வைப்பது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதனால் அந்த இடத்த பூஜை அறையை பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே நூலாம்படை அடைகிற மாதிரியும் தூசி துணுக்கள் இருக்கிற மாதிரியும் வைத்துக்கொள்ளக்கூடாது. அந்த இடம் சரியில்லை அப்படின்னு நம்ம மனசுக்கு பட்டுச்சுன்னா டக்குன்னு அதை நம்ம நல்லபடியாக சுத்தம்படியாக மாற்றுறது தான் மிகவும் நல்லது. பூஜை அறையில் இருக்கும் பூஜை பொருட்களை சுத்தம் செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா அதில் இருக்கும் எண்ணெய் பசை எளிதாக நீங்கள் கொஞ்சம் ஹேண்ட் வாஷ் அல்லது வாஷிங்டன் லிக்விடை விட்டு தேங்காய் நார் கொண்டு லேசாக துடைத்தால் போதும், கொஞ்சம் கூட எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் பளபளன்னு இருக்கும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா எப்பொழுதும் போல் நீங்கள் சுத்தம் செய்து கொள்ளலாம். லிக்யூடாக அந்த மாதிரி எண்ணெய் பசையோடு நம்ம திடீர்னு விளக்கேற்றும் பொழுது இல்லை எண்ணெயை தான் சிந்திருப்போம். அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரியான லிக்யூடை நம்ம யூஸ் பண்ணும் பொழுது அது முழுவதுமாக அந்த இடத்துலேருந்து அந்த பிசு பிசுப்பு எல்லாமே எடுத்து விடுகிறது. அதற்காக நம்ம அதை பயன்படுத்தி அந்த இடத்த சுத்தம் செய்து விடணும். அதே இடத்த நம்ம அப்படியே போட்டு விட்டோம்னா அது அந்த இடம் ரொம்ப பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மோசமான நிலைக்கு போயிடும். அதனால் டக்குன்னு அதை நம்ம க்ளீன் பண்ணி விடுவது சிறப்பு. நம்ம பூஜை செய்யும்போது பார்த்திங்கன்னா நம்ம அந்த பூஜையோட பூஜை முடிவில் இந்த ஒரு தண்ணீரை நம்மளுடைய வீட்டில் உள்ள அனைவருக்குமே கொடுக்கும் பொழுது எப்பேற்பட்ட உடல் அசௌகரியத்தில் நம்ம அவதிப்பட்டு கொண்டிருந்தாலும் கட்டாயம் அது சரியாகிவிடும் அப்படிங்கிறது தான். நீங்கள் பூஜை அறையில் வைக்கும் பஞ்சபாத்திரத்தில் இருக்கும் தண்ணீரில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, நனைந்த துளசி இலைகள் ஆகியவற்றை சேர்த்து வைத்தால் கோவில்களில் கொடுக்கப்படும் பார்த்தீங்களா அந்த தீர்த்தம், அது தயாராகி விடுகிறது. பூஜை முடிந்தது பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கும் அனைவருக்குமே அதிலிருந்து தீர்த்தம் கொடுக்க தீராத நோய் எல்லாமே தீர்ந்து விடும். உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், மனமும் நமக்கு குளிர்ச்சி கொடுக்கும். இது கோயில்களில் பின்பற்றுறாங்க. இதை நம்ம வீடுகள்லையுமே செய்து கொண்டு வருவது சிறப்பு. கோயில்களில் நம்ம எப்பயாவது போய் அந்த நீரை பருகுவோம். ஆனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம தினமுமே இந்த நீரை பருகலாம். கொஞ்சம் கொஞ்சம் அந்த தீர்த்தம் மாதிரி நம்ம வாய்க்குள்ளே போட்டுக்கொள்வது சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். பூஜை செய்யும்போது கொஞ்ச நேரம் அமர்ந்து அந்த இறைவனோட மந்திரத்தை நம்ம கூறி இவ்வாறு பூஜைகளை செய்து அந்த நீரை நம்ம அருந்தும் பொழுது பார்த்திங்கன்னா அது நமக்கு நன்மைகளை கொண்டு வரும். அடுத்து பார்த்திங்கன்னா கடைசி கற்பூரம், கம்ப்யூட்டர் சாம்பிராணி போன்றவற்றை ஏற்றும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த கற்பூரத்தட்டில் பார்த்திங்கன்னா சிறிய அகல் விளக்கு ஒன்றை வைத்து ஏற்ற கருப்பு படியாமல் சுத்தம் செய்வதற்கு எளிதாக இருக்கும். மேலும் பார்த்திங்கன்னா சாம்பிராணி கட்டிய தண்ணீரில் நனைத்து விட்ட பின்னர் கற்பூரத்தை வைத்து ஏற்ற நீண்ட நேரம் பார்த்திங்கன்னா நின்று எரியும். மேலும் வாசனையும் அதிகரித்து தரும் அப்படிங்கிறது ஐதீகம். மேற்கூறிய குறிப்புகளை பார்த்திங்கன்னா வீட்டு பூஜை அறையை நம்ம சுத்தம் செய்வதற்கும் அந்த வீட்டு பூஜை அறையில் எப்படி அந்த மனமானதை நம்ம பெருக்குவதற்குமான முறைகளை நம்ம கூறிக்கொண்டு வருகிறோம். இதை நம்ம செய்து கொண்டு வந்தாலே போதும், நமக்கு நன்மைகள் அப்படிங்கிறத அதிகரித்து கொண்டே இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பஞ்சபாத்திரத்தில் எப்பொழுதுமே பூஜை செய்யும் பொழுது அந்த தண்ணீரை வைத்து நீங்கள் பூஜைகளை செய்வது இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த பழக்கத்திற்கு நம்ம வரணும். அது பார்த்திங்கன்னா நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் நம்மளுடைய மனதையும் உடலையும் எப்பொழுதுமே சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்துக்கொள்வதும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவை பகிர்ந்து கொண்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும்.